அன்பானவர்களே, வேத புத்தகத்திலே அநேக முதியோரை குறித்து சொல்லப்பட்டிருந்தாலும் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியுமாய் இருந்தவர்களை வேத புத்தகத்தின் வழியாக நாம் வாசித்து அறிந்திருந்தாலும், இந்த காலவேளையிலே வேத பகுதியாக வாசிக்க கேட்ட இந்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிற சிமியோன் என்கிற முதியோரை குறித்து உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த முதியோர் யார்? இந்த சிமியோன் யார்? 84 வயதை அடைந்த ஒரு யூத பரம்பரையை சார்ந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு மனிதன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த விருத்தாப்பிய காலத்திலேயும் அவருடைய வாழ்க்கையிலே புஷ்டியும் பசுமையுமாக கனி கொடுக்கிற அனுபவத்தோடு கூட வாழ்ந்தார். ஆகவே தான் இயேசு பாலகனை கரத்தில் ஏந்தி உம்முடைய இரட்சணியத்தை என்னுடைய கண்கள் கண்டது என்று சொல்லி ஆறுதலோடும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் ஏதோ ஒன்றை பெற்றுக்கொண்ட அனுபவத்தோடும் அவர் கடந்து சென்றார் என்று சொல்லி நாம் வாசித்தோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த விருத்தாப்பிய வயதை அடைந்த இந்த மனிதன் கனி கொடுக்கிற அனுபவத்தோடு கூட வாழ்வதற்குரிய காரணம் என்ன? அவர் கனி கொடுக்கிற ஒரு முதியவராக, புஷ்டியும் பசுமையுமான ஒரு முதியவராக இந்த உலகத்திலே வாழ்வதற்குரிய காரணங்கள் என்ன? அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஏற்பட்ட ஒரு பெரிய மாற்றம் என்ன? அவருடைய வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை எத்தன்மை வாய்ந்ததாக இருந்தது என்பதை சுருக்கமாக உங்களுடைய மத்தியிலே பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முதலாவதாக இந்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 25வது வசனத்தினுடைய ஏ பகுதியிலே நாம் வாசிக்கும் பொழுது எருசலேமின் வாழ்க்கையாக இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். எருசலேம் என்று சொல்லும் பொழுது நம்முடைய உள்ளத்திலே தென்படுகிற ஒரு காரியம் என்ன? எருசலேம் இசைவணிப்பான ஒரு நகரம். ஆண்டவராகிய கிறிஸ்து இயேசுடைய ஊழியத்திலே அதிகமான பங்கு பெற்ற ஒரு பட்டணம், ஒரு நகரம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அங்கே ஒரு எருசலேம் தேவாலயம் இருந்தது, ஆண்டவருடைய பிரசன்னம் இருந்தது. ஆண்டவர் அங்கே அதிகமாக தன்னுடைய ஊழியத்தை செய்து நிறைவேற்றின ஒரு இடம், அற்புதங்களை செய்த இடம், ஆசீர்வாதங்களை கொடுத்த ஒரு இடம் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆக இந்த எருசலேமின் வாழ்க்கை என்று சொல்லும் பொழுது அது தேவ சமூகத்திலே வாழ்கிற ஒரு அனுபவத்தை குறிக்கிறது. He was living in the presence of God. ஆண்டவருடைய சமூகத்திலே வாழ்ந்த ஒரு மனிதன், ஆண்டவருடைய சமூகத்தை நாடி தேடி அதனுடைய வாழ்ந்த ஒரு மனிதன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அன்புக்குரிய முதியோரே, அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் கனி கொடுக்க வேண்டும் என்றால் உங்கள் வாழ்க்கை எருசலேமின் வாழ்க்கையாக இருக்க வேண்டும். சிமியோன் கனி கொடுக்கிற ஒரு அனுபவம் உள்ளவராக காணப்பட்டார். புஷ்டியும் பசுமையுமாய் வாழக்கூடிய ஆற்றலை பெற்றுக் கொண்டவராக இருந்தார். காரணம் என்ன? அவருடைய வாழ்க்கை எருசலேமின் வாழ்க்கையாக இருந்தது. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் கனி கொடுக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே அநேக காயங்கள் ஏற்படலாம். நீங்கள் ஆண்டவருக்காக நிலைத்து நின்று கனி கொடுக்கும் பொழுது, நீங்கள் ஆண்டவருடைய நாமத்தை இந்த உலகத்திலே மகிமைப்படுத்தும் பொழுது, அநேகருக்கு ஆசீர்வாதமாக இந்த உலகத்திலே வாழும் பொழுது, சாத்தான் வெட்கப்படுகிறது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையிலே அநேக காயங்கள் ஏற்படலாம். சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த மனிதன் எருசலேமிலே வாழ்ந்து வருகிற ஒரு அனுபவம் உள்ளவராக இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக அவருடைய பக்தி நிறைந்த வாழ்க்கை குறித்து குறிப்பிடும் பொழுது அதே 25வது வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? பி பகுதியிலே அவர் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவராய் இருந்தார். பாருங்க, கிறிஸ்தவ வாழ்க்கையில அநீதி நிறைந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி என்றால் நாம் நீதியை நிலைநாட்டுகிற மக்களாக இருக்க வேண்டும். கனி கொடுக்கிற ஒரு விசுவாசி நீதி செய்கிறவர்களாகத்தான் இருக்க வேண்டும். கிறிஸ்தவ மக்கள் நீதி நியாயத்தை நிலைநாட்டுகிற மக்களாகத்தான் இருக்க வேண்டும். ஆண்டவர் சொன்னார், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், பரிசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் தன்னை பரிசுத்தமாக்கி கொள்ளட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். ஆகவே அநீதி நிறைந்த உலகத்திலே வாழ்கின்ற நாம் நீதியை நிலைநாட்டுகிற மக்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பக்தி நிறைந்த வாழ்க்கை என்று சொல்லும் பொழுது வெறும் பேச்சளவிலே அல்ல, பக்தி வினயத்தோடு வாழுகிற ஒரு வாழ்க்கை. கடவுளை எப்பொழுதும் நம்முடைய உள்ளத்திலே நினைத்து அவரை மகிமைப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை.
இந்த மனிதனுடைய வாழ்க்கை, இந்த முதியோருடைய வாழ்க்கை நீதி நிறைந்த வாழ்க்கையாக இருந்தது மட்டுமல்ல, பக்தி நிறைந்த வாழ்க்கையாகவும் இருந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 5-12 ஆகிய வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது பக்தியின் வேஷத்தை தரித்தவர்களாகவும் இருப்பார்கள். நாம் பக்தியின் வேஷத்தை தரிக்கிற மக்களாக இருக்கக்கூடாது. பக்தி நிறைந்த வாழ்க்கையிலே நம் ஊரினவர்களாக, கட்டப்பட்டவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஒரு முதிய வயதை அடைந்திருக்கிற தகப்பனார், நாம் உண்மையிலேயே பக்தி வினயத்தோடு கூட நம்முடைய ஆண்டவரை எப்பொழுதும் ஆராதிக்கிறவர்களாக, அவரை துதிக்கிறவர்களாக, அவரை மகிமைப்படுத்துகிற மக்களாக இருக்க வேண்டும் என்று வேதம் நம்மை போதிக்கிறதாக இருக்கிறது. இந்த சிமியோனுடைய வாழ்க்கையிலே நீதி நிறைந்த வாழ்க்கை மட்டுமல்ல, அவருடைய வாழ்க்கை ஒரு பக்தி நிறைந்த வாழ்க்கையாகவும் இருந்தது. ஆகவே தான் புஷ்டியும் பசுமையுமாக கனி கொடுக்கிற அனுபவத்தோடு கூட அவர் வாழ்ந்தார் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறதை நாம் பார்க்கலாம். அருமையான தேவனுடைய பிள்ளையே, மூன்றாவதாக அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற மூன்றாவது ஆவிக்குரிய காரியம் என்ன? அதே 25ஆம் வசனத்தினுடைய சி பகுதியை படிக்கும் பொழுது வாசிப்போம். இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருந்தார். ஆண்டவருடைய கரத்திலிருந்து ஏதோ ஒன்றை பெற்றுக்கொள்வதற்காக he was waiting. அவர் காத்திருந்தார். பாதப்படியிலே படுத்து கிடந்தார். ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்தார். ஐயா, எனக்கு ஆசீர்வாதம் மட்டுமல்ல, என்னை சார்ந்திருக்கிற மக்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஏதோ ஒன்றுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோமே, அதை சீக்கிரமாக நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்தார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே காத்திருக்கிற அனுபவம் இருக்கிறதா? விருத்தாப்பிய வயதை அடைந்திருக்கிற அருமையான நண்பர்களே, அருமையான தாய்மார்களே, ஆண்டவருக்காக நீங்கள் எத்தனை நேரம் காத்திருக்கிறீர்கள்? யார் யாருக்காக காத்திருந்து ஜெபிக்கிறீர்கள்? காத்திருந்து ஜெபித்து எத்தனை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டீர்கள்? நீங்கள் அதை உணர முடியுமா? அதை சொல்லி ஆண்டவரை துதிக்க முடியுமா? இந்த மனிதன் இஸ்ரவேலின் ஆறுதலுக்காக காத்திருந்த ஒரு மனிதனாக இருந்தான். யோபின் புஸ்தகம் 42வது அதிகாரம் 10வது வசனத்திலே யோபு மற்றவர்களுக்காக காத்திருந்தான். தான் துன்பம் நிறைந்த வாழ்க்கையிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சோதனை மேல் சோதனை அவரை சூழ்ந்திருக்கிறது. எழும்பி நிமிர்ந்து பார்க்க கூடாதபடி அவருடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது. இருப்பினும் அவர் காத்திருந்தார், மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்தார். அப்படி இருக்கையிலே யோபினுடைய சிறையிருப்பை ஆண்டவர் மாற்றினார் என்று வேதம் சொல்லுகிறது. நீ மற்றவர்களுக்காக காத்திருக்கும் பொழுது நிச்சயமாகவே உனக்கு வேண்டிய ஆசீர்வாதங்களை கொடுப்பதற்கு என் தேவன் போதுமானவராக இருக்கிறார். யோபுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை, யோபுக்கு கொடுத்த ஆற்றலை கர்த்தர் உனக்கு தருவதற்கு போதுமானவராக இருக்கிறார். காத்திருந்து ஜெபிக்க வேண்டும். இந்த மனிதன் நீதி செய்தவன் உண்மைதான், தெய்வபக்தி இருந்தது உண்மைதான். ஆனால் இஸ்ரவேலின் ஆறுதல் வருவதற்கு காத்திருக்கிறவராக இருந்தார். காத்திருந்து ஜெபிக்கிறதுனாலே நாம் அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த மனிதனோ இஸ்ரவேலின் ஆறுதலுக்காக காத்திருந்தான். ஏதோ ஒரு ஆசீர்வாதம், அவர் எதிர்பார்த்திருந்த ஆசீர்வாதம், எதிர்பார்த்து நோக்கி கொண்டிருந்த இறைவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்துக்காக காத்திருந்தார். இந்த கால வேளையிலும் இஸ்ரவேலின் ஆறுதல் வருவதற்கு காத்திருந்த ஒரு மனிதன். ஏசாயா 40வது அதிகாரம் 31வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீ ஆண்டவருக்காக காத்திருக்கிற ஒரு விசுவாசி, கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. இந்த வில்லிவாக்கம் திருச்சபையிலே காத்திருந்து ஜெபித்தபடியினாலே எத்தனையோ ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறீர்கள். தந்தை பேராயருடைய தரிசனத்தை ஆண்டவர் உங்கள் மூலமாக இன்றைக்கு நிறைவாக்கி கொண்டிருக்கிறாரே. அப்படி என்றால் நீ காத்திருக்கிறபடியினாலும் நீ ஜெபிக்கிறபடியினாலும் நீ ஆண்டவரை தேடுகிறபடியினாலும் தானே என்பதை நீ மறந்து போகாதே. ஆண்டவருக்கு நீ காத்திருந்தால், அவருடைய சமூகத்தில் நீ காத்திருந்து ஜெபித்தால் உன்னை இன்னமும் ஊக்கப்படுத்துவார், இன்னும் உன்னை தைரியப்படுத்துவார். உன்னுடைய தேவைகள் இழந்து போன ஆசீர்வாதங்களை மறுபடியும் அவர் தருவார். சோர்ந்து போகாதே. உன்னை சோர்ந்து போக வைக்க மாட்டார். நீ ஓடினாலும் இளைப்படைய மாட்டாய், நீ நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டாய். ஆகவே அந்த சோர்வின் உணர்ச்சிகள், அந்த வேதனையின் உணர்ச்சிகள் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு ஆண்டவருக்காக காத்திருக்கிற இந்த சிமியோனுடைய அனுபவத்தை போல நம்முடைய அனுபவத்தை மாற்றிக்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்யட்டும். நான்காவதாக இவரை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அதே 25ஆம் வசனத்தை வாசிப்போம். போதும். இவரோடு கூட பரிசுத்த ஆவியானோர் இருந்தார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ளே வாசம் பண்ணுவதற்கு நீ இடம் கொடுக்க வேண்டும். அது ஆண்டவரால் வாக்குத்தத்தம் பண்ணின கர்த்தருடைய வல்லமைதான் பரிசுத்த ஆவியானவர். அந்த பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ளே கடந்து வரும் பொழுது உனக்கு பலன் தருவார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ காத்திருப்பதற்கு பலன் தருவார். நீ நீதி செய்ய பலன் தருவார். நீ பக்தி செய்வதற்கு பலன் தருவார். பரிசுத்த ஆவியானவர் உன்னிடத்திலே வரும் பொழுது நீ பலனடைந்து எருசலேமிலும் சமாரியாவிலும் யூதேயாவிலும் உலகத்தின் கடைசி பரியந்தமும் ஆண்டவருக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை செய்ய தூய ஆவியானவர் உனக்கு கிருபை தருவார். ஆகவே பரிசுத்த ஆவியை நாம் பெற்றுக்கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இந்த வயோதிப மனிதராகிய சிமியோனோடு கூட ஆண்ட பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். அவர் அவருக்கு பலன் கொடுத்தார். அது மட்டுமல்ல, அவர் பரிசுத்த ஆவியினாலே நடத்தப்பட்டார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது அவர் உங்களை நடத்தி செல்லுகிறார். நீங்கள் நடப்பதற்குரிய பலனை கொடுக்கிறார். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனை அடைகிறது மட்டுமல்ல, உங்களுக்கு என்ன செய்கிறார் அவர்? என்ன நடக்கக்கூடிய வழியிலே அவர் உங்களை நடத்துகிறார். நற்புத்தியை அவர் கொடுக்கிறார், ஆலோசனைகளை கொடுக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு கற்பித்து கொடுக்கிறார். இப்படி செய், இப்படி போ, இப்படி வா, இப்படி போதனை செய் என்று சொல்லி நம்மை போதிக்கிறவராக இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த முதிர் வயதிலும் பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொண்டு அவருடைய வழிநடத்துதலின்படி நடப்பதற்கு நம்மை ஒப்பு கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ரோமர் 8:14 வாசிக்கும் பொழுது, எவர்கள் பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் யார்? தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள். நீங்கள் கனி கொடுக்கும்படியாக ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானவராலே நிரப்பப்பட்டிருக்க வேண்டும் என்பதை இந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். எவர்கள் ஆவியானவரால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். நாம் ஆண்டுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆண்டுடைய பிள்ளைகளாக இருக்கும் பொழுதுதான் கனி கொடுக்கிற அனுபவத்தை அவர் நமக்குள்ளே தருகிறார். ஆனால் இந்த சிமியோனை போல பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு வாஞ்சை உள்ளவர்களாக, பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளாதவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொண்டவர்களாக நாம் வாழ வேண்டியது தேவையாக இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இப்பொழுது ஆண்டவர் நம்மை நல்ல கனி கொடுக்கிற ஒரு விசுவாசியாக, நல்ல கனி கொடுக்கிற ஒரு முதிர்ந்தவராக அவர் எதிர்பார்க்கிறார். நற்கனி தேடி வரும் காலங்கள் அல்லவோ, நான் ஒரு கனியற்ற பாழ்மரம் அல்லவோ.
மூர்க்கனி முகம் காணாவ பயிரல்லவோ, முழு நெஞ்சம் விளைவற்ற ஓவர் நிலம் அல்லவோ, ஆவியை அருளும் மே சுவாமி, எனக்காய் உயிர் கொடுத்த வானத்தின் அரசே. நற்கனி தேடி வரக்கூடிய காலத்திலே நாம் கனி கொடுக்கிற பிள்ளைகளாக, கனி கொடுக்கிற முதிர்ந்தவர்களாக, கனி கொடுக்கிற விசுவாசிகளாக நாம் இருக்க வேண்டும். அதற்கு பரிசுத்த ஆவியானவர் ஒத்தாசை செய்கிறவராக இருக்கிறார். கடைசியாக 2வது அதிகாரம் 27வது வசனத்தை படியுங்கள். 2ஆம் அதிகாரம் 27வது வசனம். ஆவியானவருடைய ஏவுதலினால் தேவாலயத்துக்கு வந்தார். இங்கே நான் வாசிக்கும் பொழுது இந்த நபர் தேவாலயத்தை வாஞ்சிக்கிற நபராக இருந்திருக்கிறார். ஆலயத்தை வாஞ்சிக்கிற ஒரு மனுஷனாக, ஒரு விசுவாசியாக, ஒரு தகப்பனாக அவர் காணப்பட்டார். ஒருவேளை நடக்க முடியாத காலத்திலும் தடிக்கம்பை ஊனியாகிலும் ஆலயத்தை வாஞ்சிக்கிற மக்களாக இருக்க வேண்டும். ஆலயத்தை வாஞ்சிக்காதவன் எப்படி கனி கொடுக்க முடியும்? ஆலயத்தில் வந்து கர்த்தரை ஆராதிக்காதவன், ஆராதிக்காத ஒரு விசுவாசி எப்படி கனி கொடுக்க முடியும்? ஆலயத்தில் வந்து பக்தி செய்து கர்த்தரை கனப்படுத்தி மகிமைப்படுத்தாத ஒரு விசுவாசி எப்பொழுது கனி கொடுக்கக்கூடிய கிருபையை பெற்றுக்கொள்ள முடியும்? முடியவே முடியாது. தேவனுடைய ஆலயத்திலே வருகை தருகிறவராக காணப்பட்டார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவாலயத்தில் எல்லாரும் இணைந்து கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். யாருமே வீட்டில் இருப்பதற்கு விரும்ப மாட்டார்கள். எல்லாரும் ஆலயத்தில் வர வேண்டும். ஆலய ஆராதனை பரலோகத்தின் ஆராதனை போல் இருக்கிறது. ஏசப்பா ஆலயத்திலே வந்து அசைவாடுகிறதை நாங்கள் உணர்கிறோம் என்றெல்லாம் சொல்லி அவர்கள் அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு, ஆண்டவர் இங்கே இருக்கிறார், அவரை நாம் பார்க்கிறோம், அவர் நம்மோடு பேசுகிறார், அவர் நம்மோடு இடைபடுகிறார் என்கிற நோக்கோடு கூட ஆலயத்தில் வருகிறார்கள். ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிறார்கள், சௌக்கியத்தை பெற்றுக்கொள்ளுகிறார்கள், இழந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். இது உண்மையான காரியம். அதே போல இந்த சிமியோனும் ஆலயத்தை வாஞ்சிக்கிறவராக இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய எண்ணம் எப்படி இருக்கிறது? ஆலயம் என்றால் பொழுதுபோக்குகிற இடமா? ஆலயம் என்றால் நேரப்போக்குக்காக வரக்கூடிய இடமா? இல்லை. தேவ ஆலயம் என்று சொல்லக்கூடியது சம்பூர்ணமான ஆசீர்வாதங்களாலே நிறைக்கப்படக்கூடிய ஒரு இடம். 118ஆம் சங்கீதம் 26ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தரின் ஊழியக்காரர்கள் அவருடைய நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கிற இடம். ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள் தங்களுடைய கரங்களை உயர்த்தி ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கிற இடம்தான் ஆலயம். ஆகவே தான் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் சிமியோன் ஆலயத்தை வாஞ்சிக்கிறவராக காணப்பட்டார். இன்றைக்கு உங்களுடைய வாஞ்சை எப்படி இருக்கிறது? எத்தனை ஆண்டு காலமாக ஆலயத்தில் ஒழுங்காக வந்து கர்த்தரை ஆராதிக்கிறீர்கள்? ஆசீர்வாதம் தேவை என்கிறவர்கள், சரீர சுகம் தேவை என்கிறவர்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி வேண்டும் என்கிறவர்கள், குடும்பத்திலே பிள்ளைகள் குடும்பங்கள் ஆசீர்வாதமாக வளர வேண்டும் என்று எண்ணுகிறவர்கள் ஆலயத்தில் வந்து முறையிடலாமே, அப்பாவிடத்திலே கெஞ்சி கேட்கலாமே, ஏசப்பாவிடத்திலே வேண்டுதல் செய்யலாமே. அதற்காக தான் ஆலயம். அப்படி நீங்கள் வேண்டுதல் செய்யும் பொழுது நிச்சயமாகவே மிகுந்த ஆசீர்வாதங்களால் நிறைக்கப்படுவீர்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர்கள் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாக வாழ்ந்தார்கள். இந்த சிமியோன் இவ்விதமான அனுபவம் உள்ளவராக இருந்தபடியினாலே, தேவாலயத்துக்கு அவர் சென்றிருந்தபடியினாலே, இயேசு பாலகனை அவர் கரத்தில் ஏந்தி, ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி உமது அடியேனை இப்பொழுது சமாதானத்தோடே போக விடுகிறீர். சமாதானத்தை இழந்தவர்களாக, சந்தோஷத்தை இழந்தவர்களாக, நம்பிக்கை இழந்தவர்களாக கர்த்தருடைய ஆலயத்தில் வந்த ஒருவரும் நம்பிக்கை கெட்டவர்களாக போகவில்லை, அவிசுவாசிகளாக போகவில்லை. ஆலயத்தில் வந்த எல்லா மக்களும் நம்பிக்கையோடு ஆண்டவராகிய இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டவர்களாக கடந்து போனார்கள். அதே போல சிமியோனுடைய வாழ்க்கையிலும் கூட நம்பிக்கையோடு கூட விசுவாசத்தோடு கூட அவர் ஆலயத்திலே வந்தபடியினாலே இயேசு பாலகனை கரத்தில் ஏந்தி நம்பிக்கையோடு கூட, ஐயா, இதுவரைக்கும் எதிர்பார்த்திருந்த மெய்யான சமாதானம் எனக்கு கிடைக்கவில்லைப்பா, இன்றைக்கு தான் கிடைத்திருக்கிறது, இன்றைக்கு தான் மெய்யான சந்தோஷம் என்னை ஆட்கொண்டிருக்கிறது அப்பா என்று சொல்லி இயேசுவை ஏந்தி கொண்டு நிம்மதியோடு கடந்து சென்றார்கள். எல்லாவற்றையும் பொறுமையோடு கூட சகித்து நம்முடைய வாழ்க்கையிலே காயங்களை கிறிஸ்து ஏற்றுக்கொண்டாரே, அதை நினைவுகூர்ந்து நமக்கு வரக்கூடிய பாடுகளையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் பொறுமையோடு நாம் சகிப்போம் என்று சொன்னால் ஆண்டவருக்கு தித்திப்பான கனிகளை கொடுக்க முடியும்.